அண்ணனோட வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதற்கு அண்ணன் கூட உறுதுணையா நிக்கணும். நான் தான் சொன்னேனே, அண்ணனோட ஆட்சியை பார்க்காம சத்யாங்கிறவ அந்த திருநெல்வேலியில ஓய மாட்டா. இதுதான் என்னுடைய குறிக்கோள்.
உங்களுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு சேர்ந்தீங்களா, மொதல் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருப்பாங்க.
ம். ஆம்.
இப்பதான் நீங்க மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக மாறிருக்கீங்க. படிப்படியா எப்படி இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் இணைஞ்சிடறேன். பத்தொன்பதுல நான் வேட்பாளராக போட்டியிடும் போது எந்த பொறுப்பும் கிடையாது. நான் பத்தொன்பது வேட்பாளராக போட்டியிட்ட பிறகு நான் சொல்றேன் இல்லையா, அதுக்கப்புறம் தான் எனக்கு மனமாற்றம் வந்து தான் நான் வந்து களத்துல வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். ரெண்டு விஷயம் சொல்றேன். என்னன்னா, நான் மக்களோட நிலைமையும் ரொம்ப மோசமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நல்ல அரசியல் தேவை. நல்ல அரசியல் சீமானோட ஆட்சியை மட்டும்தான் அதை மாற்ற முடியுங்கிறதையும் நான் உணர்ந்துக்கிட்டேன். இரண்டாவது வந்து கட்சி எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குங்கிறதையும் நான் பார்த்தேன். நான் போய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து நான் நாம் தமிழர் கட்சி, நான் எங்களுக்கு ஓட்டு ஓட்டு போடுங்க, வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நாம் தமிழர் கட்சியா, உண்மையிலே சொல்றேன், அப்படிதான் கேட்டாங்க என்கிட்ட. அப்புறம் ஐயோ என்னடா நாம் தமிழர் கட்சின்னு சொல்றாங்களே தெரியலையே, அப்போ சீமான் சீமான் இருக்காங்களா, சீமான் கட்சி அப்படின்லாம் சொல்லுவேன். அப்போ அதுவும் கூட என்கிட்ட என்ன தெரியுமா கேட்பாங்க, படத்துல நடிப்பாங்கல்ல, உண்மையில இது நடந்திருக்கு எனக்கு, ஆஹ் மாயாண்டி குடும்பத்தில் நடிச்சு அவர் கட்சி வச்சிருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அப்போ அப்போ வந்து நமக்கு ஊடக வலிமையே கிடையாது, நல்லா தெரியும்ல நமக்கு. இன்னைக்கு வந்து எல்லா ஊடகங்களும் தவிர்க்க முடியாத இடத்துக்கு அண்ணன் வந்துட்டாங்க. அன்னைக்கு அந்த ஊடக வலிமை நமக்கு கிடையாது. அப்போ அண்ணன் பேசுறத நானே என் கையில ஸ்மார்ட் போன், நான் சொன்னேன்ல, ஸ்மார்ட் போன் கிடைச்ச பிறகுதான் நானே அண்ணனை பத்தி பாக்குறேன், அண்ணனை பத்தி புரிஞ்சுக்கிறேன், இதுதான் நமக்கான இதுன்னு நம்ம அரசியலுங்கிறத புரிஞ்சுக்கிறேன். அப்போ மற்ற இதை தாண்டி எத்தனையோ மக்களுக்கு ஒன்று தெரியவே தெரியல. அப்பதான் நான் நினைக்கிறேன், தொடர்ந்து இங்க நம்ம வந்து பயணம் செய்யணும், இதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு கொடுத்தது அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டங்கள் தான். அதை வந்து கிராமம் தூரம் விதைச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு உணர்வை எனக்கு கொடுத்துச்சு. அதன் தொடர்ந்து தான் பயணப்படுறேன். அப்போ எனக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. இந்த பத்தொன்பது தேர்தல் முடிஞ்ச உடனே நான் வந்து களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். கிராமங்களுக்கு போவேன் நானே, கசாயம் கொடுக்கறது, இந்த ஏதாவது ஏதாவது ஒன்று. அப்போ எப்படி செய்யணும்னு ரொம்ப வழிகாட்டுதல் தெரியாது. நான் அமுதா நம்பி அக்கா இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கூட கேட்டிருக்கேன், என்னக்கா பண்ணலாம்னு சொல்லுவேன். அப்போ துண்டறிக்கை அடிச்சுக்கோப்பா, நீ வந்து எல்லா கிராமத்துலயும் போய் பேசுங்க, கட்சியோட கொள்கையை எடுத்து சொல்லுங்க, கல் மருத்துவம், கல்வி, குடிக்கிற தண்ணி இலவசம்னு சொல்றாங்க அண்ணன். அப்போ அதை எப்படிலாம் அண்ணன் செயல்படுத்த போறாங்க? ஏன்னா பெ பெண்களுக்கு வந்து நீங்க அதுவும் குறிப்பா கிராமங்கள்ல இருக்க பெண்களுக்கு அரசியலுங்கன்னா என்ன எந்த புரிதலுமே இருக்காது. இன்றளவும் கூட அப்படிதான் நிறைய இடங்களை நான் சந்திக்கிறேன். இந்த பத்தொன்பதுல எனக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. ஆனா நானா எடுத்து செய்வேன் இந்த வேலைகளை. நானே இந்த அப்போல்லாம் அந்த சிக்கன் குனியாக்கெல்லாம் அந்த ஒரு கஷாயம் கொடுப்போம்ல, அந்த மாதிரி நானே ஏற்படுத்திக்கிட்டு போய் செய்வோம், பேசுவோம் அப்படி இருந்தது. இருபத்தி ஒன்று தேர்தலில் திருநெல்வேலி சட்டமன்ற வேட்பாளராக அண்ணன் வந்து, நான் நாங்குநேரி தொகுதி தான், அண்ணன் வந்து என்ன திருநெல்வேலியில் நின்னா நல்லா இருக்கும் தங்கச்சினாங்க. சரி, அண்ணன் என்ன சொன்னாலுமே நான் செய்வேன் உண்மையிலே. ஆஹ் காஷ்மீர்ல நில்லுன்னா கூட நான் நிற்பேன். ஏன்னா அவருக்கு உறுதுணையா இருக்கணுங்கிறது தானே நம்மளோட இது, அதனால அதை நான் செய்வேன். அப்போ அந்த திருநெல்வேலியில நின்னேன். அப்பவும் எனக்கு எந்த பொறுப்பும் கிடையாது.
அதுக்கப்புறம் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் அண்ணன் வந்து நான் அப்போ கூட நான் என்ன பண்ணேன்னா, நெல்லை தொகுதிக்கு நான் போ போறேன். அந்த தொகுதியில வந்து நான் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற முடிவுல அண்ணன் கிட்ட நான் கேட்டது வந்து தொகுதி தலைவராக கொடுங்க எனக்கு, அந்த பகுதி முழுவதும் நம்ம பயணம் பண்ணிட்டோம், அதனால ஒரு கட்டமைச்சு எனக்கு ஒரு எனக்குள்ள நமக்குள்ள ஒரு இலக்கு இருக்கும்ல, ஒரு பறந்து விரிந்த இடத்துல வேலை பார்க்குமா, இல்லைன்னா ஒரு ஒரு குறுகிய இடத்த சிறப்பாக கட்டமைச்சு அண்ணன் கையில கொடுத்து அந்த அந்த இடத்த வெல்ற அளவா திருநெல்வேலி தொகுதியை வென்று அண்ணன் கையில கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற யோசனையில அண்ணன்ட்ட கேட்டேன். ஆனா அண்ணன் வந்து மாநில மகளிர் பாசறையா அதுக்கப்புறம் தான் பொறுப்பு கொடுத்தாங்க. பொறுப்பு கொடுத்து இப்போ வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்றது எல்லாருமே சொல்லுவாங்க, கிராமங்களில் சத்யா உண்மையிலே கொண்டு போய் நீங்கள் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. துண்டறிக்கை அடிச்சிடுவேன் எல்லா நிறைய ஆறு தொகுதியிலையுமே இருக்கிற நான் என்னோட இது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு எப்படி விழிப்புணர்வை கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஏன்னா நம்ம இருக்கிறோங்கிறத அங்கே ஆணித்தரமாக அவங்க மனசுல பதிய வைக்கணும்ல. ஊடகம் இல்லாதவங்க இன்னைக்கும் இன்னைக்கும் பெண்களுக்கு தெரியாது இப்படி ஒரு கட்சி இருக்கு. நான் சொல்லும்போது ஆஹ் இதெல்லாம் நீங்க முதல்ல வந்து சொல்லவே இல்லையேன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அரசியல் புரிதலும் அவங்க அன்றாட, ஏன்னா மக்களோட அதை நல்லா நமக்கு தெரியும்ல, ஏழ்மையை நல்லா பயன்படுத்திக்கிறாங்க, அறியாமையை தான் இந்த திராவிட கட்சிகள் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ரெண்டுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும், நம்ம பாதுகாப்புங்கிறத அவங்களுக்கு உணர்த்தணும். இந்த இதை இந்த பணியை நான் நான் முடிஞ்ச அளவு செய்து செய்துட்டு இருக்கேன். அதை நிறைவடை செய்தாலே போதும்னு நினைக்கிறேன் நான்.
நீங்க மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் வந்து நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்கீங்க. அப்படி போராட்டம் எடுக்கிறப்ப என்னென்ன போராட்டங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு?
அதிகப்படியான எல்லா விடயத்துக்குமே நாங்கள் இங்கே இருக்கிற பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்காக இருக்கட்டும், எல்லா விடயத்துக்குமே நிறைய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு கொண்டு போயிட்டே தான் இருந்திருக்கிறோம், செயல்பட்டுட்டே தான் நின்ற அளவுக்கும். இதில் குறிப்பாக சொல்ல நான் நினைக்கிறது வந்து திருநெல்வேலி தொ சட்டமன்ற தொகுதியில் ரஸ்தான்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து என்னென்னா பக்கத்தில் மானூர்லேயே வந்து மதுக்கடை இருக்குது. ஆனாலும் ரஸ்தால கூடுதலாக ஒரு மதுக்கடையை கொண்டு வர்றதுக்கு பெரும் முயற்சி எடுத்தாங்க. அப்போ அந்த பகுதியில் இருக்கிறவங்களும் எல்லாரும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, அந்த மதுக்கடையை நம்ம வந்து வரவிடாமல் எப்படியாவது செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. சூரட்டிகள் முதல்ல அடிச்சு ஓட்டணும், நாங்கள் வந்து வன்மையாக இதை வந்து எதிர்க்கிறோம்னு சொல்லி சூரட்டிகளை அடிச்சு ஓட்டணும். அப்புறம் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். அந்த ஆர்ப்பாட்டத்தோட எதிரொலி வந்து உண்மையிலேயே அது பெரிய சாதனை தான். அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அந்த கூடுதலாக வர அந்த மதுக்கடையை அவங்க வந்து திறக்கவே இல்லை, அது அப்படியே அந்த அந்த கிடப்பில் போட்டாங்க. இங்கே இப்போ அதிக எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லியே அங்கே அதிகாரிகள்லாம் எழுதி அதை வந்து வரவிடாமல் ஆக்கிட்டாங்க. அது உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் கிடைச்ச வெற்றி அந்த இது அந்த அந்த விடயம் இங்கே திருநெல்வேலி பகுதியில் இருக்கட்டும். மற்றபடி எல்லாம் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நம்ம செய்துட்டே இருக்கோம். அண்மையில சங்கரன் கோவிலில் வந்து வீரத்தமிழர் முன்னணி, நாம் தமிழர் கட்சியோட வீரத்தமிழர் முன்னணி தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து செஞ்சாங்க. அதில் என்ன கலந்துக்கிட்டேன், நானும் கலந்துக்கிட்டேன். ஒன்றும் இல்லை, தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் இந்த கோரிக்கை. அது எங்க தமிழக அரசுட்ட இன்னைக்கு இருக்கிற இந்த எந்த இந்த அரசு எப்படி வந்தது, இந்த திமுகன்ற கட்சி எப்படி உருவாகுச்சு,
தமிழை வச்சு முன்னிறுத்தி தான் வந்தது.
அதுதான் முன்னிச்சு முன்னிறுத்தி தான் இங்கே வந்துச்சு. ஏன்னா காங்கிரஸ் சரியில்லைன்ட்டாங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்களை வலுவாக கொண்டு வந்து எத்தனையோ பேர் தமிழுக்காக உயிர் தியாகம் செய்ததுனாலதான் இந்த திமுகங்கிற கட்சியே உருவாகி இன்னைக்கு இருந்துச்சு. ஆனா அவங்க கிட்டயே நம்ம இன்னைக்கு கோரிக்கை வைக்கிறோம், என்னது தமிழ்ல குடமுழுக்கு நடத்துன்னு சொல்லி கோரிக்கை வைக்க வேண்டிய ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்குது. அந்த ஆர்ப்பாட்டம் நம்ம உண்மையிலே நல்லா வலுவா நடந்தது. கைது பண்ணி மண்டபத்துல வைப்பாங்களா, அது மாதிரி கொண்டு போனாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துடைய நடத்ததுனால உண்மையிலே தமிழில் அதாவது அந்த ஓதுவ ஓதுவார்கள்னு அவங்க ஒருத்தவங்களை கொண்டு வந்தாங்க. அவங்க இல்லாம தமிழ்லையே மந்திரங்களை சொல்லக்கூடியவங்களை கொண்டு போய் கருவறையில கருவறையில வச்சு இதுவரைக்கும் ஆஹ் அப்படி செய்ததே கிடையாது. அந்த தடவை கருவறையில போய் க கருவறையில விட மாட்டாங்க இல்லையா நம்மளை எல்லாரையும். பேரளவு தானே இருக்குங்க, அனைத்து சாதியினரும் அர்ச்சகரெல்லாம் பேரளவுல தானே இருக்கு, வெளியே நின்று தானே பாடிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஆர்ப்பாட்டம் சங்கரங்கோயில்ல கோயில் கருவறைக்குள்ள தமிழ்ல மந்திரம் அவங்கள சொல்ல வச்சாங்க. அடுத்தது வந்து ஊர்புறம் கும்பாபிஷேகம்னு அடிச்சு ஒட்டியிருந்தவங்க. ஆஹ் முத நாள் நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம். அதனால அவங்க கும்பாபிஷேகங்கிற சுவரொட்டி எல்லாம் கிழிச்சிட்டு அந்த பதிவை எடுத்துட்டு மறுபடியும் அவங்க குடமுழுக்குன்னு சொல்லி அவங்க பதிவு சுவரொட்டிலாம் ஒட்டினதா வந்து அதுவே ஒரு பெரிய வெற்றி தானே. கொஞ்சம் கொஞ்சமா உறுதியா அண்ணனோட ஆட்சி வந்ததுன்னா இதுக்கெல்லாம் தி இதே கிடையாது. தமிழில் தான் நமக்கு ஓ ஓதப்படும், தமிழ்லையே எல்லாம் நடக்கும் சிறப்பா. ம்
நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கு.
ம்
நீங்க பதினாறுல இருந்து பயணிக்கிறீங்க. தொடர்ந்து ஒரு மூணு தேர்தலா நாம் தமிழர் கட்சி வந்து ஓட்டு சதவீதம் அதிகமானாலும் எந்த தேர்தலும் நம்ம இன்னும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதுவுமே பெறல. அப்படி இருக்கிறப்ப நீங்க தொடர்ந்து கட்சியில பயணிக்கிறதுக்கு எது உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனா இருக்கு?
நான் எப்பவுமே நினைப்பேன், சடனா ஒண்ணு இப்படி வந்துட்டுனா அது வந்து உண்மையிலே நிலைச்சு நிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இது வந்து ஒரு நிலையான ஒரு முன்னேற்றம், நிலையான வெற்றி. ஏன்னா அண்ணன் சொல்லுவாங்களே, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு ஒரு சத நான்கு லட்சம் வாக்கு தான் வாங்கி வாங்கியிருந்தோம். நான் என்னோட மனநிலை எப்படி இருந்துச்சு நான் சொன்னேன் தெரியுமா, ஒரு கூட்டம் நடத்தினா போதும் நம்ம வென்றுவோன்ற நிலைமையில தான் இந்த நான் இருக்கிற கிருஷ்ணாபுரத்துல கூட்டத்தை நடத்துறேன். அப்புறம் தான் கள நிலவரங்கள் நமக்கு தெரியுது, எவ்வளோ பெரிய விடயம் இது வந்து அப்படிங்கிறது புரியுது. அப்புறம் தான் பத்தொன்பதுல நம்ம வந்து பதினேழு லட்சம் வாக்கு வாங்குறோம், ப பதினேழு லட்சம் வாக்கு வாங்குறோம் பத்தொன்பதுல. அப்புறம் இருபத்தி ஒண்ணுல வந்து நம்ம வந்து முப்பது லட்சம் வாக்கு, முப்பத்தோரு லட்சம் வாக்கு வாங்கிடுறோம். இன்னைக்கு நம்ம முப்பத்தாறு லட்சம் வாக்குல இருக்கிறோம். ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அரசியல், அதாவது நிலையான ஒரு வெற்றி, அரசியல்ங்கிறத வேற மாதிரி இன்றளவு என்ன எல்லா கட்சியும் என்ன செய்யுதுங்க, எந்த கொள்கை இருக்கு, என்ன சித்தாந்தம் இருக்கு. தேர்தலுக்கு முத நாள் நான் மூன்று தடவை நீங்க சொன்ன மாதிரி வேட்பாளரை பார்த்துட்டேன். ஒவ்வொரு தருணத்துலையும் என்ன நடக்கும், முத நாள் ஒரு ரெண்டு நடுராத்திரியில கொண்டு போய் கொடுக்குற அந்த ஐநூறும் ஆயிரம் தான் இங்க வெற்றி யாருங்கிறத தீர்மானிக்குது. வேற ஏதாவது வேற ஏதாவது இருக்குதா? இன்னைக்கு இந்த இந்த பத்தொன்பது இந்த இரு மன்னிக்கணும் இருபத்தி நாலுல வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஐயா ராபர்ட் ப்ரூஸ் தான் இன்னைக்கு வென்று எம்பியா போயிருக்கிறாங்க. அதானே, அவர் வந்து குளச்சல் பகுதியை சேர்ந்தவர். திருநெல்வேலிக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் சம்மந்தமும் கிடையாது. ஆனா அவர் தான் வென்று போறாரு. எப்படி வென்று போறாரு? ஒண்ணு நம்ம சொல்றோம்ல, மண்ணின் மைந்தரா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எந்த கொள்கையில அவர் போனாரு? நான் நான் கே நான் ஏற்கனவே நிறைய தடவை பதிவு பதிவு செஞ்சிருக்கேன் தேர்தலோடையே. அவருக்கு வந்து இந்த பகுதியில நீங்க நான் தாமிரபரணி ஆற்றோட பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், அங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு ஐயாவுக்கு தெரியுமா? உண்மையிலே தெரியாது. அதை யாராவது யோசிச்சு பார்த்துருக்காங்களா? மக்களுக்கு குடிதண்ணி கிடைக்க போதா? தாமிரபரணி ஆற்று சுத்தப்படுத்த போதா? நீ பாருங்க, நான் பார்த்துட்டு தானே இருக்க போறோம். இன்னும் ஐந்து ஆண்டுகள்ல எல்லாரும் இருக்க தானே போறோம். ஆஹ் நடக்க போதா? ஒண்ணும் கிடையாது. திருநெல்வேலி தொகுதிக்கு மட்டும் நான் சொல்றேன் இது. ம் பாளையங்கோட்டை தொகுதியில எத்தனையோ இருக்கு. அதாவது பாளையம் கால்வாய்னு ஒரு கால்வாய் இருக்கு, அது தூர்வாரப்பட போதா? அதுல இருந்து பாசனத்துக்கு நீரோ இல்ல குடிநீருக்கு மக்களுக்கு செழிப்பான நீரோ கிடைக்க போதா? பாருங்க, பார்த்து பார்க்க தானே போறாங்க. இதெல்லாம் செய்தா உண்மையிலே மகிழ்ச்சி. செய்யறாரா என்னன்னு நம்ம பார்ப்போம். பாளையங்கோட்டை தொகுதினா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. நாங்குநேரி தொகுதியில பெரிய குளம், அதாவது விஜயநாராயண பெரிய குளம் இருக்கு. ஒண்ணுமே இல்லை அந்த பெரிய குளம். அண்ணன் சீமான் கூட அண்மையில போய் பார்த்தாங்க. அது விவசாய பாசனத்துக்கு தேவை. அந்த குளம் வந்து ஏரி அளவு, மிகப்பெரிய ஒரு ஏரின்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதோட கரைகளை பலப்படுத்த சொல்லி விவசாயிகள் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. உண்ணாவிரதத்தை கண்டுக்கல. முதல்வர் நம்ம மு க ஸ்டாலின் ஐயாட்ட தான் முதல்வர்கிட்ட போய் தான் மனு கொடுக்குறாங்க. நடந்தே நடைப்பயணமா போய் கொடுக்குறாங்க. அப்போ கரையை பலப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? ஏன் அதை செய்ய முடியல? இன்ன இன்ன வரைக்கும் அதை செய்யல, அப்படியே தான் இருக்குது அது. சரி, இனியாவது செய்தாங்களான்னு பார்ப்போம். அந்த மாதிரி அனுமன், அதாவது அனுமன் நதி நீர் திட்டம்னு சொல்லுவாங்க. அது வந்து ராதாபுரம் தொகுதியில. அது ஒண்ணுமே இல்லை. சூறாவளி, அதாவது அந்த தண்ணி வந்து நாற்பத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்கு. கிராமங்களுக்கு அந்த இது வழியா வரணும். இதுல என்னன்னா ஒரு அடைப்பு, அந்த காற்று இயற்கை பேரிடர்னாலதான் அடைப்பு ஏற்படுது. அதை சரி செய்யணும் இல்லையா? அதை இது வரைக்கும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. அணு உலையா இருக்கட்டும், அணு உலை பிரச்சனை தீரப்போதா? இதை பற்றி எதுவும் பேச போறாங்களா? எதுவுமே இல்லை. அவங்க பார்வை வந்து அரசியல் வந்து ஆஹ் வரணும், கல்லா கட்டணும், போயிடணும். இதானே, இதைத்தானே இதற்கு முந்தைய நான் இன்னைக்கு இப்படி சொல்றாங்களேன்னு நினை தவறா நினைச்சிடாதீங்க. ஐயா ஞானதிரவியம் அவர்கள் ஐந்து வருடங்கள் இதே தொகுதியில எம்பியா இருந்தவர். மக்களுக்காக என்ன செய்திருப்பாங்க? எழுநூறு கோடி ஊழல் கல்குவாரியில புறம் தன் வசத்தைப்படுத்தி இருக்காங்க. அதானே செய்தாங்க. அதுதான் வரலாறு, இவங்களோட வரலாறு இப்படிதான் இருக்கும். இப்படிதான் இருக்கிறாங்களே தவிர மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் வந்து எதை தேவையோ, மக்களுடைய உணர்வையோ எதையும் புரிஞ்சுக்கிறது இல்லை இவங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னைக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு, இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஏதாவது தீர்க்கப்பட போதா? இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒன்னா வந்து ஏன் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மக்களுக்கு உண்மையிலேயே நான் வந்ததே அதுக்காக தான். அண்ணன் சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க இந்த வார்த்தையை, நல்லவர்கள் ஒதுங்க ஒதுங்க கயவன் வந்து இருந்து அந்த இடத்த நிரப்பிக்கிட்டே தான் இருப்பான். இப்ப நான் எனக்கு அண்ணன் கற்பிச்சுட்டாரு. உண்மையிலேயே என்னோட ஆஹ் மிகப்பெரிய ஆசான். எனக்குள்ள இந்த உணர்வுகளை கொண்டு வந்து மக்களுக்கு செய்யணும். மக்கள்னா நானும் ஒருத்தி தான். அந்த என்னோட தலைமுறை, அடுத்த தலைமுறை பிள்ளை நல்லா சிறப்பா வாழணும். இங்க வாழ்வதற்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். இந்த பூமியை பூமியா நம்ம விட்டுட்டு போகணும். இவங்க இவங்க கிட்ட அந்த எந்த கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. நம்ம கன்னியாகுமரி கொள்கையும் கிடையாது. கன்னியாகுமரியில மலைகளை பூரா வெட்டி வெட்டி கொண்டு போய் என்ன பண்றாங்க, விழுங்கிய துறைமுகத்துக்கு இன்னைக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு போதா தடுக்க போதா அந்த அரசு? இல்ல. கேட்டா வந்து அவன் வெட்டக்கூடாது அப்படித்தானே உயர்நீதி மதுரை உயர்நீதிமன்றத்துல கூட சொன்னாங்க. அண்ணன் அழகா சொல்லுவாங்க, அங்க வந்து தடை இருக்கு. அவன் ம கேரளா அரசு வந்து மலைகளை வெட்டுவதற்கு தடை வச்சிருக்கிறதுனால தமிழ்நாட்டுல இருந்து மலைகளை வெட்டிட்டு போறோம். எப்படி எப்படி ஒரு இது இருக்கு?
அப்போ முல்லை பெரியாறு அணை தீர்க்கப்பட போறது இல்ல, கச்சத்தீவு கிடைக்க போறது கிடைக்க போதா இவங்களோட ஆட்சியில? இத்தனை ஆண்டுகள் செய்யாம இனி இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க செஞ்சு போறாங்களா? இதுல ஏதாவது புரிதல், இதையெல்லாம் யோசிச்சு இந்த மக்கள் வாக்கு செலுத்தியிருப்பாங்களா? செலுத்தியிருக்காங்க. எண்பத்தி எண்பத்தி ஏழாயிரம் வாக்கு நான் திருநெல்வேலியில வாங்கியிருக்கேன். எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்கு உண்மையிலே வாங்கியிருக்கோம். இத்தனை படைபலம் உள்ளவங்க அவங்க எல்லாம் எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியும். பணபலம், அவங்க வந்து நூறு பேர் இல்லாம அவங்க யாரும் வாக்கு கேட்க போனதில்லை. நாங்க போனோம், இருபது பேரோட போனோம். உண்மையா நேர்மையா அவங்க இருபது பேரோட போனோம். மக்களை சந்திச்சேன் நேர்மையா, ஏன்னா வேற எதுவும் நம்ம செய்யல. ஆனா எம் அந்த அதுக்கு ஒரு இது இருக்குல்ல, எண்பத்தி ஏழாயிரம் பேர் திருமண திருநெல்வேலியில வாக்கு செலுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பற்றி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு. தவிர்க்க முடியாத இடத்துல அண்ணன் வந்து கொண்டு நிப்பாட்டியிருக்காங்க இன்னைக்கு கட்சியை. ஆனா உறுதியா வெல்வோம். ஏன்னா படி அண்ணன் சொல்வார்ல, படிக்கிற பிள்ளைகள் நல்லா கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்த ஒவ்வொரு தலைமுறையா வந்து வாக்கு செலுத்த தயாரா இருக்கு. நம்ம சொல்ற மாதிரி வயசானவங்களுக்கு முந்திலாம் சொல்லுவாங்க, வயசானவங்களாம் கட்சியில நாம் தமிழர் கட்சியில இருக்க மாட்டாங்கம்மா. கிராமங்கள்ல அழகா புரிஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்னோட அனுபவம், வாக்குளம்னு ஒரு கிராமம் இருக்குது நாங்குநேரி பகுதியில. நான் இதே போல துண்டறிக்கை கொடுக்க போவேன். தினம் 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 ஒரு கிராமம்னு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு நாள் தொடர்ந்து செய்தேன். அதை ஏன்னா அது வந்து கிராமத்துல கொண்டு போய் சேர்க்கணும் கட்சிங்கிறது என்னோட நோக்கம். அப்போ ஒரு பெரியவர்கிட்ட நான் போய் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரையா இந்த மாதிரி நாங்கள் செய்ய போறோம்னு வயதானவர் கைத்துக்கட்டுல வாசல்ல உட்காந்துட்டு இருந்தாரு. பேசும்போது உடனே அப்போ வந்து இந்த நிறைய அண்ணன் அந்த விஜயலட்சுமி இருக்காங்கல்ல, அதை பற்றி நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் எல்லாம் போட்டு அந்த பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருந்த தருணம். அப்போ அந்த ஐயா சொன்னாரு, ஒரே வார்த்தை பதிவு செய்தார், வளர்ந்து வர்றீங்க உண்மையிலே சிறப்பு, சிறப்பா செய்யறாங்க. வளர்ந்து வரும்போது இந்த மாதிரி இடர்கள்லாம் வரும், உங்க தலைவரை இதா தைரியமா இருக்க சொல்லுங்க. ஒரு வயதானவர், நீங்க நல்லா யோசிக்கணும், ஒரு எழுபது எழுபது வயதுக்கு மேல இருக்கும் அவர் சொல்றாரு. அப்ப அவர் வரைக்கும் இன்னைக்கு கட்சி போய் சேர்ந்துட்டு ஆழமா நம்ம தான் வரணும் அப்படிங்கிற ஒரு நாம் தமிழர் வந்தா நல்லா இருக்குங்கிற உணர்வு அவருக்கு வருது. அஹ் ஊட்டிட்டாரு அண்ணன் சீமான் ஊட்டிட்டாரு. அவரோட சாதனை தான். அண்ணன் தான் பேசி பேசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க உண்மையிலே. அப்போ ஆஹ் இது வந்து நிலையான ஒரு வெற்றி. அண்ணனோட வெற்றி வந்து ஆஹ் உறுதி செய்யப்பட்டிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதற்கு அண்ணன் கூட உறுதுணையா நிக்கணும். நான் தான் சொன்னேனே, அண்ணனோட ஆட்சியை பார்க்காம சத்யாங்கிறவ அந்த திருநெல்வேலியில ஓய மாட்டா. இதுதான் என்னுடைய குறிக்கோள். அதுக்கு எந்தெந்த வடிவில வேலை செய்யணுமோ அதை நம்ம செய்வோம். மக்கள்கிட்ட அண்ணன் சொல்ற கட்டமைப்பை ஏற்படுத்த சொல்லுவாங்க, அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி தெளிவா கொண்டு போகலாம். அதுல எந்த இதுவுமே இல்லை.
கட்சி பொறுப்பாளருக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
பொறுப்பாளருக்கு ஒன்னே ஒன்னே ஒண்ணுதான் எல்லாருக்குமே அண்ணன் இங்க வந்து ப ப பரவலா இத்தனை பாசறை இத்தனை பாசறைகள் இருக்க ஒரே கட்சி நம்ம கட்சி தான். சுற்றுச்சூழல் பாசறை என்ன சிறப்பா செயல்பட தானே செய்யுது இன்றளவும். எத்தனை எட்டு வழி சாலையிலேருந்து வழக்கு போட்டு அதை சரி பண்ணி கொடுத்து எல்லாம் செய்யறாங்க. குருதிக்கொடை பாசறை எந்த அளவா சிறப்பா எல்லாவற்றுக்கும் விளையாட்டு பாசறைன்னு இருபத்தி ஏழு பாசறைகள் இருக்க ஒரே மகளிர் பாசறை, எல்லா மாணவர் இத்தனை பாசறைகள் இளைஞர் பாசறை கொண்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கும். அத்தனை பாசறை பொறுப்பாளர்களா இருக்கட்டும், கட்சி பொறுப்பாளர்களா இருக்கட்டும், எல்லோருமே அண்ணன் நமக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்புக்கான வேலையை இப்ப செய்யணும். இப்ப மகளிர் பாசறை நான் இருக்கிறேன், அண்ணன் நிறைய தடவை என்கிட்ட சொன்னாங்க, ஒற்றுமையா இருங்கம்மா சொல்லியிருக்காங்க, ஒற்றுமையா இருங்க, நம்ம வாழ்கிற பகுதியில கட்டமைப்பை ஏற்படுத்துங்க. அண்ணன் சொல்றதே அதுதான். அந்த வேலையை நம்ம செய்யணும். நம்ம வாழ்ற பகுதியில அந்த கட்சியை எடுத்துக்கொண்டு போய் அண்ணனை சொல்லி கொண்டு போய் அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தணும். இதுதான் நம்மளோட வேலை. அவங்கவுங்களுக்கு நான் சொல்றது தெரியுதுல, அவங்கவுங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம செய்தாலே நிறைவாயிரும். இன்னொரு அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம சிறப்பாக செய்தாலே போதும். நம்ம இருக்கிற இடத்துல அண்ணா தான் எப்பவுமே சொல்லுவாங்க, நீ இருக்கிற இடத்துல நம்ம கட்ச கட்டாமே. எங்க எங்க என்னோட சொந்த இடத்துல நான் கொடியேற்றிருக்கேன் கிருஷ்ணாபுரத்துல. அண்ணன் சொல்லுவாங்க, நீ இருக்கிற வாழ்ற பகுதியில கொடியை ஏத்து, நீ வாழ்ற பகுதியில கட்சியை பலப்படுத்துங்க.
கட்டமைப்பு
அந்த வேலையை நம்ம எல்லாருமே பொறுப்பாளர்கள் செய்தாலே சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சீமான் அன்னைக்கு எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
உண்மையிலே அண்ணனை நானே கேட்டிருக்கேன். அண்ணனை வந்து இங்க இங்கெல்லாம் வரும்போது கால் இது இதாகி நடப்பாங்களா, அப்போ போல அண்ணன் அண்ணன் என்னென்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கச்சி சரியாயிடும் அப்படிம்பாங்க. நிறைய நாள் சில நேரம் நான் இல்லை என் பிள்ளைகளுக்கு வந்து கண்ணீர் வரும். அண்ணன் பேசும்போது என் பெரிய பொண்ணுலாம் ரொம்ப அழுதுருக்கா. நிறைய விடயங்கள் அண்ணன் சொல்லும்போது கண் அழு அழு அழுதுரும். ஏன்னா இப்போ கூட எனக்கு வருது. ஏன்னா அண்ணனை வந்து நான் ஒரு ஒரு மிக மதிப்புக்குரிய ஒரு பொக்கிஷமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா என்னால் ஒரு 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 மணி நேரம் உட்காந்து இந்த புத்தகத்தை படித்து நான் தெரிஞ்சுக்கூட முடியாத பல விடயங்களை நான் என்சைக்ளோபீடியான்னு கூட நான் இந்த சில நேரத்தில் சொல்லுவேன். அத்தனை கருத்துக்களை கொண்டு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் பே பேசினாலே போதும் அண்ணன்கிட்ட நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொண்டு சேர்த்துருவாங்க. இப்போ நம்ம உட்காந்து என்னால் உண்மையிலே அண்ணனே சொல்லுவாங்க, யாரும் உனக்கு இதை சொல்லித் தர மாட்டா, நீ கேளு அப்படிமா. நான் நான் கேட்க பழகிக்கிட்டேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல என் தம்பி அனுப்பும்போதெல்லாம் நான் வேலை செய்யும் போதெல்லாம் வீட்டில் சமையல் பண்ணும்போதெல்லாம் அண்ணனோட பேசுறதை கேட்டுக்கிட்டே தான் வேலைகளை செய்வேன். அப்போ அதுக்கு நான் பழக்கப்பட்டுட்டேன்னா அப்போ வந்து நிறைய எத்தனையோ புத்தகங்களை படித்த ஒரு அனுபவத்தை அண்ணன் பேசுறதுலேருந்து கிடைக்கும் எனக்கு உண்மையிலே. அண்ணன் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு அண்ணன் வந்து உடல்நிலையை வந்து ரொம்ப கவனமா பாத்துக்கணும். அஹ் அண்ணனுக்கு அண்ணனை விட்டா எங்களுக்கு உண்மையிலே வேற எந்த நாதியும் கிடையாது. அது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இந்த தமிழினத்தை காப்பாற்றுறதுக்கு வேற எந்த நாதியும் கிடையாது. தமிழனை தமிழனா உணர செய்யறதுக்கா உணர செஞ்சிருக்காங்க அண்ணன் தான். அது வரைக்கும் உண்மையிலே சொல்லப்போனா இன்னைக்கும் அதை உணர செய்ய வேண்டிய கட்டாயத்திலையும் பொறுப்புலையும் கடமையிலையும் எல்லாரும் இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு வா உலகத்துல வாழ்ந்தா அவங்க வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அண்ணன் தான் இங்க வந்து தீர்வு. அண்ணனுக்கு நான் சொல்ல இறுதி வரை நான் சொல்றேன், இந்த இந்த உடல் வந்து நான் சும்மா இந்த துண்டை நான் போத்திக்கல, உண்மையிலே இந்த உடல் வந்து இந்த கொடி போத்தி தான் போகும், அவ்வளவுதான் எனக்கு. இதை தாண்டி எனக்கு பெருசா அண்ணனுக்கு சொல்ல தெரியல. அண்ணன் வந்து நல்ல ஆயுளோட நல்லா இருந்து சிறந்த ஒரு ஆட்சியை உறுதியா கொடுப்பாங்க. அண்ணன் எந்த தருணத்துலையும் நம்ம சில பேர் சொல்லுவாங்க இப்ப தவறிடுவாரு பாருங்களேன், வேணா உங்க ஆள் இப்போ அவரோட கூட்டணி போயிடுவாரு அவ்வளவுதான். அண்ணன் எங்களை வந்து அடகு வைக்கல, இது வரைக்கும் அடகு வைக்கலைங்கிறதுல எனக்கு பெரிய திமிரும் பெரிய பெருமையும் உண்டு. உண்மையிலே நம்ம நினைச்ச கொள்கையை உறுதியா நின்று உறுதியா அண்ணன் மட்டும்தான் செல், இதுல வேற யாராலையும் முடியாது. இப்ப எத்தனை வர்றாங்க பாருங்க. அதாவது தன்னுடைய சுய லாபத்து, நான் சொல்ல போறது அதுதான், அரசியல் சுய லாபத்துக்காக யார் கூடனாலும் கூட்டணி வச்சிருவாங்க உடனே. இப்ப வர இப்ப பாருங்களேன், இன்னும் இன்னும் வர்ற காமெடிகள்லாம் பாருங்க, எல்லாரும் டார்ச் லைட்டை போட்டு உடைச்சவரெல்லாம் இன்னைக்கு என்ன ஆனாரு? மையம் நான் தான் மாற்றுன்னு சொல்லி வந்தவங்கெல்லாம் யாரும் மாற்றா இல்லை இங்க. ஆனா அண்ணன் வந்து உறுதியா மாற்றா இருப்பாங்க. அதை அண்ணனுக்கு அந்த ஆட்சியை நான் பார்க்கணும், அதுக்கு விரைவா அண்ணனோட ஆட்சி வரணும். அதை அதுக்கு நான் அண்ணனுக்கு உறுதுணையா என்னைக்கு நிற்பேங்கிறத அண்ணன்கிட்ட சொல்லிக்கிறேன். அண்ணனோட உடல்நிலை வந்து சிறப்பா அண்ணன் கவனிச்சுக்கணும், அவ்வளவுதான். உம்
உங்களோட பணி மேலும் மேலும் சிறக்கும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி தம்பி. இந்த வாய்ப்பு பெரிய வாய்ப்பு எனக்கு அழைச்சதுக்கு என்னோட நன்றியும் இந்த உங்களோட வலையொலிக்கு நான் தெரிவித்துக் கொள்றேன். நல்லது.